எவ்வளோ வக்கரமான புத்தி ஒரு சிலருக்கு இல்லை. சாயங்காலம் வீடியோ போட்டதில் இந்த துணி விலகிட்டு நீங்கள் சொல்லி தான் அதை நான் கவனிச்சேன். உடனே இப்போ தான் டெலீட் பண்ணேன். நான் அப்லோட் பண்ணது 7 மணிக்கு, இப்போ தான் பார்த்தேன், டெலீட் பண்ணேன். அதுக்குள்ளே ஊருக்கு தான் உபதேசம். எனக்கு தகுதி இருக்க போய் தான் நான் பண்ணுறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி தப்பான பொழப்பு பொழைக்கணும்னா அவேர்னஸ் மோட்டிவேஷனல் ஸ்பீச் எடுத்திருக்கவே மாட்டேன். உங்களுக்கெல்லாம் என்னை சொல்கிறதுக்கு தகுதியே கிடையாது. கண்டிப்பாக என்னோட சப்ஸ்கிரைபர் பேசியிருக்க மாட்டாங்க. புதுசாக வந்த நீங்கள் தான் பேசியிருப்பீங்க. உங்கள் வீட்டு பொம்பளைங்களுக்கு துணி விலகிட்டா உடனே ஜட்ஜ்மெண்ட்டே பண்ணிடுவீங்களா தப்பான பொண்ணுன்னு. வீட்டில் ஃபங்க்ஷன் அவ்வளோ வேலை, ஷால் போட்டால் வேலை நடக்காது. இங்கே உள்ளவங்க என்ன தப்பாக பார்க்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கை. அதை விட டபுள் மடங்கு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சிருந்தேன். என்னை என்னைக்குமே புரிஞ்சுப்பீங்க, தப்பாக நினைக்க மாட்டீங்கன்னு. ஒரு செகண்டில் தூக்கி எறிஞ்சு பேசிட்டீங்க. நானே 1000 ரூபாய்க்கு இந்த சுடிதார் எடுத்து தைக்க கொடுத்தேன். இந்த டைலர் கேவலமாக தைச்சு கொடுத்துட்டாரு. திரும்பி ரொம்ப தூரம் போகணும் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட. சரி அதுக்குள்ளே போட்டுரும், ஃபங்க்ஷனுக்கு வேற நல்ல சுடிதார் இல்லைன்னு நான் போட்டேன். அதுக்குள்ளே எவ்வளோ கேவலமாக உங்களால் பேச முடியுமோ அதுலேயே உங்கள் கேரக்டர் தெரிஞ்சுக்கிங்க முதல்ல. அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்ததா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் போடுங்க. அன்போட நீங்கள் சொன்னாலே நான் டெலீட் பண்ணியிருப்பேன். எவ்வளோ உங்கள் மனநிலையை பாருங்க, கேவலமான மனநிலை இந்த பேட் கமெண்ட் போட்ட நாய்ங்களுக்கெல்லாம்.